ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல மொறுமொறுப்பான ரிப்பன் பக்கோடா தான் செய்ய போகிறேன். ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ரிப்பன் பக்கோடா, அதுக்கப்புறம் ஓலை பக்கோடா, சீவல் அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சீவல் தான் சொல்லுவோம். இந்த ரிப்பன் பக்கோடா பார்த்தீங்கன்னா அரிசி மாவு யூஸ் பண்ணாமல் இட்லி அரிசி மட்டும் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன், அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க. குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க எப்பெல்லாம் கேட்குறாங்களோ கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஈவினிங் டைம் வந்து டீ காஃபியோட சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு வந்து இட்லி அரிசி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். இப்போது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது இது கூடவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வரமிளகாய் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு மிக்சியில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நம்ம ஊற வச்ச வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ நீங்கள் வரமிளகாய் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து கிரைண்டரில் அரிசி ஆல்ரெடி வந்து ஆட்டிகிட்ருக்கேன். இதையுமே நான் வந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். ரொம்பையும் வந்து கெட்டியாக அரைக்காதீங்க, ரொம்பையும் லூஸாக அரைக்காதீங்க. ஒரு மீடியமான பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து அரைச்சிட்டேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தெளித்து தெளித்து வந்து அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கணுன்னா அரைச்சிக்கோங்க, ஆனால் கிரைண்டரில் நீங்கள் அரைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ரெண்டு கப்பு இட்லி அரிசிக்கு ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஒரு சல்லடையில் நம்ம அரைச்ச ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவை சேர்த்து சலிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சலிச்சிட்டு தான் சேர்க்கணும். சலிக்காமல் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயில் நம்மளுக்கு பிழியும் போது வெடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் கொஞ்சமாக ஓமம் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஓமம் உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சூடான எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த சூடான எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பட்டர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நான் உப்பு பார்த்தீங்கன்னா நான் அரைக்கும் போதே வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து மாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். உப்பு எனக்கு கொஞ்சம் வந்து பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு வந்து தண்ணியில் கரைச்சிட்டு தெளித்து தெளித்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மாவோட பக்குவம் இப்படி தான் இருக்கணும். ரொம்பையும் வந்து லூஸாக இருக்கக்கூடாது, எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி வந்து ரிப்பன் பக்கோடா அச்சில் கொஞ்சமாக நான் வந்து மாவு சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிழிஞ்சிக்கிறேன்.
இந்த ரிப்பன் பக்கோடா டக்கு டக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். ரிப்பன் பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதை பாருங்களேன், என்ன சலசலப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த ரிப்பன் பக்கோடா செய்யும் போதே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பாதி சாப்பிட்டாங்க, அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இட்லி அரிசி வச்சு நீங்கள் ரிப்பன் பக்கோடா செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எல்லோரும் பார்த்தீங்கன்னா பாராட்டுவாங்க. அவ்வளோதான், எல்லா ரிப்பன் பக்கோடாவும் ரெடி ஆயிருச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நல்ல பெர்ஃபெக்டான ரிப்பன் பக்கோடா வந்து செஞ்சாச்சு. ஸோ மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.